அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு 2 முறை அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படுவது வழக்கம். விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப ஜனவரி, ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படும். முதல் டிஏ ஜனவரியிலும் இரண்டாவது டிஏ ஜூலையிலும் இருக்கும். இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி அதிகரிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜூலை 1ஆம் தேதி முதல் 7வது ஊதிய குழு அமலுக்கு வந்துள்ள நிலையில் 7வது ஊதிய குழுவின் கீழ் டிஏ 3% உயர்த்தப்படும் என கூறப்படுகிறது. இது 4% அதிகரிக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய அரசு செப்டம்பர் மாதம் இதற்கான அறிவிப்பை வெளியிடும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பணவீக்க நிலைமைகளை பொறுத்து இது 3 முதல் 4% இந்த டிஏ உயர்வு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பரில் இந்த 3% உயர்த்தப்படுவதால் மொத்த அகவிலைப்படி 53% எட்டும். ஆனாலும் இந்த அறிவிப்பின் போது கொரோனா சமயத்தில் நிறுத்தப்பட்ட டிஏ மற்றும் டிஆர் 18 மாத நிலுவைத் தொகையை வெளியிடுவதை குறித்து ஒன்றிய அரசு எந்த முடிவையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் நிலுவைத் தொகையை தற்போதைக்கு வெளியிட வாய்ப்பு இல்லை என்பது தெரிகிறது. அடிப்படை ஊதியத்துடன் இந்த டிஏ உயர்வு இணைக்கப்படாது. 8வது ஊதிய குழு அமைக்கப்படும் வரை இந்த முறை தொடரும். 50% மேல் டிஏ உயரும் போது HRA அதாவது வீட்டு வாடகை கொடுப்பனவு போன்றவை அதிகரிக்கும். கடந்த மார்ச் மாதம் அடிப்படை சம்பளத்தில் இருந்து 4% முதல் 50% வரை அகவலை படியை உயர்த்தியது மத்திய அரசு. அகவிலை நிவாரணம் எனப்படும் டிஆர் 4% உயர்த்தப்பட்டது. இதனை அடுத்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், 8வது ஊதிய குழுவை அமைக்க வேண்டும் என ஒன்றிய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர் சங்கம் கோரிக்கை விடுத்தது. ஆனால் 8வது ஊதிய குழுவை அமைக்கும் திட்டம் அரசிடம் தற்போது இல்லை. 7வது ஊதிய குழுவின் கீழ் டிஏ 3% அதிகரிக்கப்படும் போது அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படலாம் என கருதப்படுகிறது. செப்டம்பர் மாதத்தில் உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி விகிதங்கள் நடைமுறைக்கு வரும் என கூறப்படுகிறது. இது அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நிவாரணம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தற்போது நடைமுறையில் இருக்கும் சிபிஎஸ் எனப்படும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.